எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சுவாபிமான். பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த பூமியில பரவலா எல்லா மக்களாலும் அதிவேகமாக அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. மனிதனுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும் சில மனித கூட்டங்களுடைய அதீத ஆடம்பர வசதிகளுக்காகவும் மனிதன் தன்னுடைய சிந்தனையின் வலிமையை பறைசாற்றுவதற்காகவும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை மாறி மாறி செய்து கொண்டு இருக்கிறோம் அல்லது செய்து கொண்டு இருக்கிற நேரத்துல பூமியானது மக்களை பார்த்து சொல்லுது, மக்களே, நீங்க என்னை தொடர்ந்து அதிவேகமாக அழித்து கொண்டு இருந்தாலும் அதனால ஏற்படக்கூடிய ஒட்டுமொத்த பாதிப்புகளும் உங்களுடையதாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. சொன்ன மனிதர்களாகிய நாம கேட்போமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கேட்க மாட்டோம். அதனாலதான் பெரும் வெள்ளங்களாட்டும் கடும் நிலநடுக்கங்களாட்டும் பெரும் தீயாட்டும் இந்த பூமியில மனிதன் தன்னுடைய சிந்தனையின் வலிமையால் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த சொர்க்க பூமியை ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல இருந்த இடம் தெரியாம நிர்மூலப்படுத்திட்டு போயிடுது. அந்த அளவிற்கு வல்லமை படைத்த இயற்கையினுடைய சக்திகள் ஒன்று சேர்ந்தா ஒட்டுமொத்த உலகத்தையும் இல்லாம செய்து முடிச்சுட்டு போயிடும்னு சொல்லக்கூடியதுக்கு கடந்த நாட்கள்ல நடத்தி முடிச்சு வச்சிருக்கக்கூடிய சில துயரமான சம்பவங்களை பற்றி தெரியக்கூடிய நேரத்துல நீங்களும் புரிந்து கொள்வீங்க இயற்கையினுடைய சக்தியை பற்றி. இப்படியும் செய்யுமா அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விக்கு பதிலாட்டும் இந்த பதிவு இருக்க போகிறதுனால இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அது மட்டும் பத்தாதுங்க, கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்மை போன்ற மக்கள் கொஞ்சம் நிலம் வாங்கி அந்த நிலத்துல ஒரு வீடை கட்டி அந்த வீட்டுல நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக தான் நாம எல்லாம் ஓடிட்டு இருக்கிறோம். இந்த ஓட்டத்திற்கு உயிர் ஆதாரமா இருக்கக்கூடியது நாம குடிக்கக்கூடிய தண்ணீர். அந்த தண்ணீரை பக்குவப்படுத்த பயன்படுத்தக்கூடிய நெருப்பு. இது எல்லாம் ஒன்னா மொத்தமா வரக்கூடிய நேரத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் கடந்த 3 நாட்களுக்கு மேல தொடர்ந்து இந்த பூமியில வெவ்வேறு இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி தான் நம்ம அடுத்தடுத்ததாக தெரிந்து கொள்ள போறோம். அதாவது நிலம், நீர், நெருப்பால இந்த மாதிரியான இன்னல்களை மக்கள் சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடியது நீங்க இந்த பதிவு முடியக்கூடிய நேரத்துல நீங்களும் தெரிந்து கொள்வீங்க. பாலைவன தேசமா கருதக்கூடிய சவுதி அரேபியா ஜனவரி 6, 2025 மதினா ஜெத்தாவுக்கு இடையில ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கு. இதனால அந்த மக்களுடைய இயல்பு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது முற்றிலும் துண்டிக்கப்பட்டு என்ன செய்யுதுன்னு சொல்லக்கூடிய கேள்விக்குறியோடு இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதனால பலாயிரம் கோடிக்கணக்கான பொருட்கள் சேதம், அவர்களுடைய வீடுகள்ல இருந்த எல்லா விதமான உபகரணங்களும் நாசமடைஞ்சிருக்குது. இதனால அந்த மக்கள் மிகப்பெரிய கவலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வெள்ளப்பெருக்குன்னு சொல்லக்கூடியது இதுதான் முதல் முறையான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை.
2009ல ஜித்தால ஏற்பட்ட இதே மாதிரியான வெள்ளப்பெருக்கால அந்த மக்கள் அந்த நேரமும் கஷ்டப்பட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியா தான் மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த மக்கள் துன்பத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 7, 2025 தீபத்துன்னு சொல்லக்கூடிய நாட்டுல 6.8 ரிக்டர் அளவுல பதிவான நிலநடுக்கமானது அந்த மக்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வந்து சதிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட வீடுகள் மறுபடியும் பயன்படுத்த ஒரு முடியாத நிலையில இருந்துட்டு இருக்குது. 100க்கும் மேற்பட்ட மக்கள் உயிர்களை வந்து இழந்திருக்காங்க. இந்த நிலநடுக்கத்துக்கு அடிப்படையான காரணம் Indian plate and Eurasia plate ஒன்றுக்கு ஒன்று மோதக்கூடியனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அங்கே அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு. அப்ப எப்ப இருந்து இது ஏற்படுதுன்னு சொல்லக்கூடிய கேள்வி வருதுல்ல, 1950ல இருந்து இந்த மாதிரியான பூகம்பங்கள் அங்க தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனா இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாவே மக்களை வந்து பாதிப்படைய செய்திருக்குது. சரி, இங்கதான் இப்படி இருக்குது. அதே நாள், அதாவது ஜனவரி 7, 2025, உலக வல்லரசா கருதக்கூடிய அமெரிக்கா, அங்க இருக்கக்கூடிய கலிபோர்னியான்னு சொல்லக்கூடிய இடத்துல ஏற்பட்ட கடுமையான காட்டுத்தீ பரவல், இதனால அந்த ஏரியாவே இருந்த இடம் தெரியாம தீக்கிரையாக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியத செய்திகள் வாயிலா நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 35,000 ஏக்கர் அளவுக்கு அது பரவி அந்த மக்களுடைய அனைத்தையும் சூறையாடிட்டு போயிருக்குது. சரி, கலிபோர்னியால இதுதான் இது முதல் முறையான்னு கேட்டீங்கன்னா இல்லை, அங்கேயும் 1906ல இருந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா இந்த முறையானது ஒரு மிகப்பெரிய அழிவை அந்த ஏரியாவில் ஏற்படுத்தி இருக்கு. ட்ரையாங்குலர் ட்ராஜடியில இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, மனிதனுடைய சிந்தனை எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் இயற்கைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை அப்படி. இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் நடக்க அடிப்படை காரணமா இருக்கக்கூடியது குளோபல் வார்மிங் அண்ட் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய கருத்தியல். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அபாயகரமான காரணங்கள் மட்டும்தான். இந்த அபாயகரமான காரணங்கள் யாரால உருவாக்கப்பட்டுட்டு இருக்குன்னா மனிதர்களாகிய நம்மை போன்றவர்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு மனிதனுடைய சுயநலம் அந்த பூமியில மிகைத்து இருக்க காரணத்தினாலதான் இந்த இவ்வளவு பெரிய அபாயங்கள் நடந்தாலும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாம தான் செய்யக்கூடிய தவறுகளை மீண்டும் மீண்டும் வேற வேற ரூபத்துல செய்துட்டு இருக்கிறதுனால தான் அது இயற்கையை பெரிய அளவுல பாதிக்குது. அந்த பாதிப்பு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் எகென்ஸ்டா முடியுதுன்னு சொல்லக்கூடியதும் இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியதும் காலத்தினுடைய கட்டாயமா இருக்குது. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் நம்மை சுற்றி இயற்கை இப்படியெல்லாம் கோர தாண்டவம் ஆடிட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய தகவலை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.